அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி, குரோதி ஆண்டு தமிழ் வருட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன், உள்ளது உள்ளபடி வாக்கிய பஞ்சாங்கப்படி பலன்கள் காண்போம். சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்க. நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. முதலில் நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி ஆண்டு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு தொழில் ஜீவனம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடைக்கின்ற வேலையை செய்து நன்றாக தொழில் ஜீவனம் பார்த்து கொள்வீர்கள். நல்ல தன வரவை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த வருடம் கடந்த வருடத்தை காட்டிலும் கஷ்டம் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த எண்ணம், நினைத்த காரியங்கள் கொஞ்சம் தடை தாமதத்துக்கு பின் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு சிம்மராசி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு காட்டுகிறது. குரோதி ஆண்டு கோச்சார கிரக நிலைகளை காணலாம். ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை 13/4/2024 இரவு 8:14 விருச்சிக லக்கணத்தில் மிதுன ராசியில் குரோதி வருடம் பிறக்கிறது. குரோதி வருட கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை பார்க்கும்போது கும்பராசியில் சனி செவ்வாய், மீனராசியில் சுக்கிரன் புதன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, மிருகசீரிச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது. 9 நவகிரகங்கள் மூலம் குரு பெயர்ச்சி, குரோதி ஆண்டு தமிழ் வருட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன், உள்ளது உள்ளபடி வாக்கிய பஞ்சாங்கப்படி பலன்கள் காண்போம். சிம்ம ராசி என்பவர்களுக்கு பாக்கியத்திலே இருந்த குரு பகவான் தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிற்கு வருகிறார். தொழில் ஜீவனத்திலே குரு பகவான் அமரும்போது சுபகிரகங்கள் தொழில் ஜீவனத்தில் வரும்போது சுக்கிரன், குரு இவர்கள் முதல் சுப கிரகங்கள். இந்த குரோதி ஆண்டை பொறுத்தவரை சிம்மராசிக்கு 10ஆம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பூர நட்சத்திர அதிபதி அஷ்டமத்திலே ராகுவுடன் புதனுடன் கூட்டணி சேர்ந்து உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். 18 வருடங்களுக்கு பிறகு ராகுவுடன் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. பெரும்பாலும் இந்த குரோதி ஆண்டு சிம்மராசிக்கு அஷ்டமம் பலமாக இருக்கிறது. பூர நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டமத்திலே நட்சத்திரக்காரகன் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடினமாக உழைக்கக்கூடிய நிலை வரும். அதிக உழைப்பின் மூலம் உடல் சோர்வடையும். மற்றவர்களை எடுத்தெறிந்து பேசக்கூடிய நிலை வரும். அதனால் உங்களுக்கு அசிங்க அகுமானம், கெட்ட பெயர் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி அஷ்டமத்திலே நீச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த குரோதி ஆண்டை பொறுத்தவரை பூர நட்சத்திர அன்பர்கள் பேச்சில் கனிவாக இருக்க வேண்டும். குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டார பகுதியாக இருந்தாலும் சரி, வெளியிடத்தில் இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் தன்மையாக பேசணும். மற்றவர்கள் உங்களை எது சொன்னாலும் அதெல்லாம் காதில் போட்டு வாங்கிக்காதீங்க. ஏன்னா இந்த ஆண்டு நேர் 7ஆம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி. கலத்தரஸ்தானாதிபதி கலத்தரத்திலே ஆட்சி பலம் பெற்று சுக பாக்கியாதிபதி செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு வரவேண்டிய பாக்கியங்கள் குறையும். 50% நற்பலன்கள் வருகிறதென்றால் 50% உங்கள் நடவடிக்கைகள் மூலம் இல்லாமல் போயிடும். 7ஆம் வீட்டிலே கண்டகச்சனியின் ஆதிக்கம் மிக பலமாக இருக்கிறது. இந்த குரோதி ஆண்டு நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களிடம் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ அவர்களிடம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பூர நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வருடம் காதல் இல்லாமல் இளைஞர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். காதலிச்சிங்கன்னா அசிங்க அகுமானம் கன்ஃபார்மாக வந்துடும். குடும்பம் தலை குனிந்து போகக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். காதலை தவிர்க்க வேண்டும். இந்த ஆண்டு குருபகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்து 3 வீடுகளை பாரி செய்து அந்த 3 வீடுகள் வழி நன்மைகளை கொடுக்கப் போகிறார். மீனராசியில் ராகு, கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி, ரிஷபராசியில் குரு. இந்த 4 வருட கிரகங்களும் குரோதி ஆண்டு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு நட்சத்திர கந்தாய பலன்கள் காண்போம். முதல் 0%, நடு 2%, கடை 0%.
சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சித்திரை முதல் ஆடி வரை முதல் கந்தாயம் 0% வருகிறது. ஆவணி முதல் கார்த்திகை வரை 2% வருகிறது. இந்த இடைப்பட்ட காலங்களில் சுப காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மார்கழி முதல் பங்குனி வரை கடை கந்தாயம் 0வாக வருகிறது. குரோதி ஆண்டை பொறுத்தவரை சிம்மராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு சுப விரயச் செலவுகள் ஏற்படும். பணம் வரும், அந்த பணம் உடனே செலவாகும். சுப விரயச் செலவுகள் உங்களுக்கு முன்கூட்டியே காட்டப்போகிறது இந்த குரோதி வருடம். சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மேல் குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கிருத்திகை நட்சத்திரம் 3 பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் 2 பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்வார். பொதுவாக கோச்சாரத்தில் சுக்கிரன் குரு சுபகிரகங்கள் 10ஆம் வீட்டில் வரும்போது கஷ்ட நஷ்டங்கள் அதிகமாகி தரித்திரம் அதிகமாகி பிச்சை எடுக்கக்கூடிய நிலை வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. பஞ்சாங்கத்தில் தரித்திரம் அதிகமாகி கடன் அதிகமாகி பிச்சை எடுக்கக்கூடிய நிலை வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. 10ஆம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது சிம்மராசி பூர நட்சத்திர அன்பர்கள் இப்போ செய்கின்ற வேலையை விட்டு விடாதீங்க, இப்போ செய்கின்ற தொழிலை விட்டு விடாதீர்கள். தொழில் மாற்றங்களை அடுத்த ஓராண்டு காலம் செய்யாதீர்கள். தொழிலுக்காக கடன் வாங்காதீர்கள். தொழிலுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு உங்களுக்கு ஏமாற்றங்களை கொடுத்துவிடும். நீங்கள் நினைச்ச மாதிரி வேலை கிடைக்காது, நீங்கள் நினைச்ச மாதிரி வருமானங்கள் வராது. விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையிலும் அடுத்த ஓராண்டு காலம் பூர நட்சத்திர அன்பர்களுக்கு சுகம் குறைவு, தனம் குறைவு, சுப விரயச் செலவு தான் அதிகமாக இருக்கிறது. தொழில் வேலையில் வருமானங்கள் குறைவாக இருக்கிறது. சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்கள் தொழில் மூலம் வேலையின் மூலம் கடன் வாங்காமல் மற்றவர்களை நம்பாமல் அதிகமாக யோசித்து இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போனால் நல்லா கிடைக்குமா, அதை விட்டுட்டு அந்த வேலைக்கு போனால் நல்ல பணம் கிடைக்குமா அப்படின்னு மாற்றங்களை எதிர்பார்த்தீர்கள் என்றால் அடுத்த ஓராண்டு காலம் வேலை இல்லாமல் வீட்டிலேயே உட்காரக்கூடிய சூழ்நிலை கூட பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட்டுவிடும். பத்திலே குரு அமரும்போது பதவி நாசம், தொழில் வேலையில் கஷ்டம் என்று சொல்லப்பட்டுள்ளது. குருபகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்து 2ஆம் வீட்டை பரி செய்வார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பரி செய்யும்போது ஆவணி முதல் கார்த்திகை வரை இடைப்பட்ட காலங்களில் திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கடின முயற்சிக்கு பின் திருமணம் நடக்கும். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் கண்டகச்சனியாக சஞ்சாரம் செய்கிறார். எனக்கு பிடிச்ச மாதிரியே தான் வரன் வேண்டும், நான் நினைச்ச மாதிரியே தான் வரன் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இரண்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது திருமணம் நடக்கும். கடின முயற்சிக்கு பின் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த சுபகாரியங்களும் தடைப்படும். சிம்மராசி பூர நட்சத்திரக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். நிறைய கோயிலுக்கு செல்வீர்கள், நிறைய பரிகார பூஜைகள் செய்வீர்கள், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை நான்காம் வீட்டின் மேல் விழுகிறது. ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம். குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் சிம்மராசி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடம் நடக்கும். நான்காம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது தொழில் வேலை மூலம் அதிக உடல் உழைப்பு, அதன் மூலமாக உடல் சோர்வு வரலாம். சுக வேதனை கொடுக்கக்கூடிய வகையிலும் இந்த ஆண்டு இருக்கும். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும். விவசாயிகள் அதிக முட்டுவலி செலவு செய்து பணப்பயிர் செய்தீர்கள் என்றால் விரயமாயிரும். விவசாயிகள் அன்றாட பயிர்களை செய்யுங்க. உங்கள் காட்டு உங்கள் வயலுக்கு ஏற்ற பயிரை செய்யுங்க. பணப்பயிர் செய்தீர்கள் என்றால் விவசாயத்தில் அடிமேல் அடி இடிமேல் அடி விரயங்களை காட்டிவிடும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை சிம்மராசிக்கு ஆறாம் வீட்டின் மேல் விழுகிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு எதிர்ப்பாக இன்னொரு தொழில் தொடங்குவாங்க. தொழில் மூலம் போட்டிகள் அதிகரிக்கும், பொறாமைகள் அதிகரிக்கும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கள் ஒரு வேலையில் இருக்கிறீர்கள் என்றால், அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகள் உங்களை குறை சொல்வார்கள். உயர் அதிகாரிகளிடம் நல்ல பேர் எடுப்பது கடினம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். லஞ்ச லாபம் நீங்கள் வாங்கினீங்கன்னா வேலை இழப்பும் ஏற்பட்டுவிடும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை ஆறாம் வீட்டின் மேல் விழும்போது சில பேர் கடன் கட்டலாம். வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் தீர்க்கலாம். சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம். பகையாளி எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும். செய்வன கோளாறு, உங்களை பார்த்து பொறாமை, நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழிலுக்கு ஏட்டா போட்டியாக 4 பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த குரோதி ஆண்டு சிம்ம ராசி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு காட்டுகிறது. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 6ஆம் வீட்டின் மேல் விழும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வயிறு சார்ந்த பிரச்சனை வரும், ஜீரண கோளாறு ஏற்படும். அதனால் வெளியிடங்களில் செல்லும் பொழுது தேவையில்லாத காரமான உணவுகளை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாதீர்கள். குருபகவானுடைய 9ஆம் பார்வை 6ஆம் வீட்டின் மேல் விழும்போது ஆரோக்கிய தொந்தரவுகளும் எதிரிகள் தொந்தரவுகளும் வேலை தொழில் மூலம் சிம்மராசி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு காட்டுகிறது. இந்த ஆண்டு ராகு கேது நிலையும் சரியில்லை, குரு சனி நிலையும் சரியில்லை. சிம்ம ராசி பூர நட்சத்திரக்காரர்கள் சுய புத்தியுடன் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து குடும்ப ஆதரவில் இந்த ஆண்டு முன்னேற்றம் அடைந்து விடலாம். உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ அவர்களுக்கு நல்ல திசாபுத்தியில் நடக்கும்போது அவர்கள் வழியில் நல்ல முன்னேற்றங்கள் அடைந்து விடலாம். திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் போட்டி போட்டிங்கன்னா இந்த ஆண்டு பிரச்சனை சிக்கல் வந்துவிடும். இருக்கின்ற கொஞ்ச நஞ்ச நல்ல நேரமும் உங்களுக்கு உதவி செய்யாமல் போயிடும். சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்கள் எதிலும் கவனம், ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து இந்த ஆண்டு கடக்க வேண்டும். கண்டிப்பாக வேலையில் கவனம், தொழிலில் கவனம். பத்திலே குரு வந்தால் பதவி நாசம், தொழில் நாசம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இருக்கின்றதை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. பேராசை பெரு நஷ்டத்தில் ராகு கேது கொண்டு போய் விட்டுருவாங்க. காசு பத்திரம், குடும்பம் பத்திரம், கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நியவன்யமாக இருப்பது பூர நட்சத்திரக்காரர்களுக்கு உகந்தது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.